வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொது அறிவு வினா விடை. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, இது அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை உண்மை. ஆப்ஷன் ஏ திறந்த மனப்பான்மை மற்றும் அறிவுசார் நேர்மை.
அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சார்லஸ் டார்வின் பரிணாமம், கிரிகர் மெண்டல் மரபியல், ராபர்ட் கோச் நவீன நுண்ணுயிரியல், கிளாட் பெர்னார்டு உடற்செயலியல். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து பின்வரும் பத்தியை படித்து அதற்கான கேள்விக்கு உங்களது பகுத்தறிவு திறனை உபயோகித்து பதிலளிக்கவும்.
முதுகெலும்பு நெடுவரிசை எலும்புகளால் முதுகெலும்புகள் உருவாக்கப்படுகிறது. அவை நெடுவரிசைக்கு அதிர்ச்சி உறிஞ்சிகளாக செயல்படும். குருத்தெலும்பு பட்டைகள் டிஸ்குகள் மூலம் பிரிக்கப்படுகின்றன. முதுகெலும்பின் முதுகெலும்பு எலும்புகளில் உள்ள துளைகள் வழியாக நரம்புகள் சுற்றளவில் செல்கின்றன. இந்த நரம்புகள் டிஸ்குகளுக்கு மிக அருகில்
இயங்குகின்றன. அதனால்தான் தன்னிடம் நீங்கி நீண்டு கொண்டிருக்கும் டிஸ்குகள் இந்த நரம்புகளுடன் சேர்ந்து வலியை ஏற்படுத்தும். மேலே உள்ள பத்தியில் என்ன விளக்கப்பட்டுள்ளது? தன்னிடம் நீங்கி நீண்டு செல்லும் வட்டு நரம்பு வலியை ஏற்படுத்தும் விதம்.
அடுத்து டவுன் சிண்ட்ரோம் தோன்ற குரோமோசோமில் ஏற்படும் பகுதி மாற்ற நிலையை கண்டுபிடிக்கவும். Option B two N plus one. அடுத்து அமோனியாக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியத்தை கண்டுபிடிக்கவும். ஆப்ஷன் ஏ பேசில்லஸ் ராமோசஸ். அடுத்து அறிவியல் மனப்பான்மையை கீழ் உள்ளவற்றில் எது தவிர மற்றவை புகுத்த முடியும்? ஆப்ஷன் டி நாலு மட்டும். மனப்பாடம் செய்தல். அடுத்து கீழ்காண்பவற்றுள் எது சரியானது? அணுக்கரு உலைகளில் நியூட்ரான் மட்டுப்படுத்தி தணிப்பான்களாக செயல்படும் தனிமங்கள் எத்தகைய தன்மையை கொண்டிருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. மூன்று நாலு. மூணு பார்த்தீங்கன்னா குறைந்த அணு எடை கொண்டவை. நாலு நியூட்ரானை உட்கவரும் குறுக்கு வெட்டு பரப்பு குறைந்த அளவு கொண்டவை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து கோபாலகிருஷ்ண கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன் மற்றும் தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர். Option D Balagangadhara Tilakar. அடுத்து நியூசிலாந்தின் புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதாவை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மையானவை? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று.
ஒன்று, சட்டம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிறைவேற்றியது. இரண்டு, இரண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் ஒருபோதும் சிகரெட் அல்லது புகையிலை பொருட்கள் வாங்க முடியாது. மூன்று, புகையிலை தயாரிப்புகள் நிகோடின் அளவு குறைக்கப்பட வேண்டும். அடுத்து, எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாயை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது? Option B Mizoram. அடுத்து, ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன? ஆப்ஷன் ஏ இரண்டு கருந்துளைகளுக்கு இடையிலான மோதலில் இருந்து. அடுத்து, ஜப்பானிய இயற்பியலாளர்களால் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட யுரேனியம் ஐசோடோப்பின் அணு எண் மற்றும் நிறை எண் என்ன? ஆப்ஷன் பி தொன்னூற்று இரண்டு இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. அடுத்து, ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ முப்பது நாட்கள். அடுத்து, ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் டேஷ் நகரங்கள் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பைகள் இல்லா பகுதியாக்க தமிழ்நாட்டில் இயக்கம் தொடங்கப்பட்டது. ஆப்ஷன் பி தூய்மைக்கான மக்கள் இயக்கம். அடுத்து, நிதி அமைச்சகத்தின் செலவின துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளது? ஆப்ஷன் பி ஒற்றுமை வணிக வளாகம். அடுத்து, பின்வருவனவற்றில் இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள்? Option C Tamil Nadu. அடுத்து, உயிர்ச்சிதைவு செயல்முறை காற்றுநிலை சுவாசம் அல்லது காற்றிலா சுவாசம் ஆகியவற்றின் முன்னிலையில் உயிர்ப்பொருளை உடைக்கிறது. Two C H two O C O two plus C H four மேலே உள்ள சமன்பாடு குறிப்பது ஆப்ஷன் சி காற்றில்லா செயல்முறை. அடுத்து, தாவர வகை மற்றும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவை சென்டிமீட்டர் சரியாக பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பசுமை மாறா காடுகள் இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல், பருவமழை காடுகள் நூறு முதல் இருநூறு சென்டிமீட்டர், வறண்ட காடுகள் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர், பாலைவன காடுகள் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக. அடுத்து கூற்று, வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை. காரணம், இவ்வாறுகள் வருடம் முழுவதும் நீரை பெற்று இருக்கின்றன. விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அடுத்து, இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஆப்ஷன் பி மூன்று இணைகள்.
அடுத்து டேஸ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டில் பூர்வீக திருமணச் சட்டத்தை அரசு இயற்றியது. Option B Keshab Chandra Sen.
அடுத்து
இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? ஆப்ஷன் பி மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியார் அணையின் தலைமை பொறியாளர் யார்? Option C Colonel John Pennycuick. அடுத்து சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? ஆப்ஷன் டி அரச மரம். அடுத்து பின்வருவனவற்றுள் ஏக் பாரத் ஸ்ரேஷ்தா பாரத் திட்டம் பற்றிய கூற்று சரியானது? ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். ஒன்று சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி நாற்பதாவது பிறந்த நாள் அன்று அறிவிக்கப்பட்டது. இரண்டு நமது தேசத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவதே இதன் குறிக்கோள். ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
அடுத்து எந்த மொகலாய
இளவரசரின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது? Option D Dara Shikoh. அடுத்து பாமினி சுல்தான்கள் டேஸ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களை வைத்திருந்தனர். ஆப்ஷன் ஏ காஸ் ஐ கேல்.
அடுத்து கீழ்கண்டவற்றுள்
சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எவை? ஒன்று, இரண்டு, மூன்று. ஆப்ஷன் சி ஒன்று அலகாபாத் தூண் கல்வெட்டுகள், இரண்டு நாலந்தா செப்பு பட்டயம், மூன்று ஈரான் கல்வெட்டுகள். அடுத்து கீழ்வருவனவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பல்வந்த் ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, ஜி வி கே ராவ் குழு, எல் எம் சிங்வி குழு. அடுத்து மாநிலங்களில் பின்வருவனவற்றுள் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை? ஆப்ஷன் பி நுகர்வோர் நீதிமன்றங்கள். அடுத்து ஒன்பதாவது அட்டவணையை பற்றி கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது தவறானது? ஆப்ஷன் டி அடிப்படை உரிமை மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையின் சட்டங்கள் நீதி புனராய்விற்கு உட்படாது. அடுத்து இரண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் டேஸுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறது. ஆப்ஷன் டி வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள்.
அடுத்து இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதா என முடிவு செய்வது யார்? ஆப்ஷன் சி சபாநாயகர். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் முன்னூற்று அறுபதாவது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் சி நிதி அவசர நிலை. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது? Option B L M Singhvi. அடுத்து குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார்? ஆப்ஷன் பி நீதிபதி எம் ஹிதயதுல்லா. அடுத்து கூற்று பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது. காரணம் பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகிவிட்டது. ஆப்ஷன் பி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி மற்றும் காரணம் என்பது கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். அடுத்து வேலை நிறைவு நிலை என்பது எவ்வகையான வேலையின்மையை உள்ளடக்கியது? ஆப்ஷன் டி பிறழ்ச்சி கால வேலையின்மை. அடுத்து நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துகள். ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூணு. ஒன்று குறைந்த இடுபொருள்களின் அதிக உற்பத்தி. இரண்டு புதுப்பிக்கத்தக்க சக்தி பயன்பாடு. மூணு மண்வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழலை பேணுதல். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும். ஆப்ஷன் ஏ பொது கணக்கு குழு. அடுத்து பின்வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை? ஆப்ஷன் டி தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருள்கள் மீது வரி கிடையாது. அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி மலிவு பணக்கொள்கையை பின்பற்ற முடிவெடுத்தால் அதன் விளைவாக ஆப்ஷன் சி வங்கி வட்டி வீதத்தை குறைக்கும்.
அடுத்து ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவை? ஆப்ஷன் பி மத்திய திட்டக்குழு. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் நிறுவப்பட்டது. இரண்டு இதன் நிறுவனங்களில் Allan Octavian Hume, Dadabhai Naoroji மற்றும் தீன்ஷா வாட்சா ஆகியோர் அடங்குவர். விடை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இரண்டும் சரி. அடுத்து ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஸ் கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். ஆப்ஷன் பி ஓரிரை கொள்கை.
அடுத்து இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? விடை ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு மற்றும் மூணு சரி. ஒன்று, பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. இரண்டு, மவுண்ட்பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தினை ஜூன் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வகுத்தார். மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் இரண்டு சுதந்திர நாடுகளை உருவாக்க வழி செய்தது. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர்? ஆப்ஷன் சி தொன்னூற்றி எட்டு. அடுத்து அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை முறையே ஷஹித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார்? ஆப்ஷன் டி சுபாஷ் சந்திரபோஸ். அடுத்து ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலே வெளியிட்டுள்ளார். அவ்விதழ் டேஸ் என அழைக்கப்பட்டது. Option D Bharathi. அடுத்து சரியானவற்றை பொருத்துக. பிரிட்டிஷ் இந்தியாவின் சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள். விடை ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு மற்றும் மூணு. ஒன்று சுதேசி வஸ்து பிரசாரிணி சபா, லோகமான்ய பால கங்காதர திலக், சுதேசி சங்கம் சுப்பிரமணிய பாரதி, சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம் விவோ சிதம்பரம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.